சதுரங்க போட்டியில் தாய்லாந்து நாட்டில் வெற்றி பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த திருப்பத்தூர் பகுதியைச் சேர்ந்த வீரமங்கை யக்ஷினி. இந்தியா மீது அதிக பற்று கொண்ட யக்ஷினி உலக அளவில் இந்தியாவிற்காக தங்க பதக்கத்தை வென்று சாதனை புரிவேன் என பேட்டி. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகரத்திற்கு உட்பட்ட தர்மராஜா கோவில் தெருவை சேர்ந்த பல ஆண்டுகளாக சைக்கிள் கடை நடத்தி வரும் பொன்முடி சுகுணா இவர்களின் முதல் மகள் யக்ஷினி என்பவர் திருப்பத்தூர் விஜய் வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி மூன்றாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் சதுரங்க போட்டியின் மீது அதிக ஆர்வம் கொண்ட காரணத்தினால் பல வெற்றிகளை குவித்து தன் வீட்டில் பதக்கங்களையும் ஷீல்டுகளையும் ச சர்டிபிகேட்களையும் குவித்து வைத்திருக்கிறார். இதன் காரணமாக யக்ஷினியின் திறமை கண்ட சென்னை வேலம்மாள் வித்யாலயா பள்ளியில் சதுரங்க விளையாட்டில் திறமையாக செயல்பட்டதால் இப்பள்ளியில் இலவசமாக படிப்பதற்கான வாய்ப்பு வழங்கினார். மேலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக யக்ஷினி எங்கு சதுரங்க போட்டி நடந்தாலும் அங்கு சதுரங்க போட்டியில் முதல் வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்படுவார். இதன் காரணமாக சமீபத்தில் தாய்லாந்தில் நாட்டில் பாங்காக் பகுதியில் நடைபெற்ற யூத் ஏசியன் போட்டியானது நவம்பர் இருபது முதல் இருபத்தி ஒன்பது வரை நடைபெற்றது. இதில் மொத்தம் முப்பத்தி இரண்டு நாடுகள் கொண்ட சதுரங்க வீரர்கள் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். மேலும் யக்ஷினி இப்போட்டியில் இந்தியா அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்து தமிழ்நாட்டிற்கும் திருப்பத்தூர் பகுதிக்கும் பெருமையை சேர்த்து சாதனை நாயகியாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். மேலும் இவருடைய எய்ம் இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் இந்தியாவிற்கு தங்க பதக்கத்தை வாங்கி தருவதே என் மகளின் விருப்பம் என தன் தந்தை கூறுகிறார். சைக்கிள் கடை நடத்தி வரும் யக்ஷினிவின் தந்தை பல கஷ்டங்களில் இருந்து தன் மகள் வெற்றி பெற்று நம் நாட்டிற்காக சதுரங்க போட்டியில் தங்க பதக்கத்தை வெல்ல வேண்டும் என்பதே எங்கள் அனைவரின் எண்ணம் என கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.